நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே சென்மமும் மரணமும் இன்றி தீருமே இன்மையே ராம என்ற இரண்டு எழுத்தினால் கம்பர் ராம எனும் இரண்டு எழுத்து மந்திரத்தைச் சொன்னாலே நன்மையும் செல்வமும் என்றும் அருளும் தீமையும் பாவமும் சிதைந்து தேய்ந்து போகும் பிறப்பு இறப்பு என்னும் பிறவிச் சுழற்சி இல்லாது போகும் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் இன்னி அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன் இன்னும் மூணு வாரங்களில் இந்த குழந்தைகளுக்கான வால்மீகி ராமாயணம் தொடர் முடிவுக்கு வரப்போகுது தொண்ணூற்றி ஒம்போது அத்தியாயங்கள் தொண்ணூற்றி ஒம்போது வாரங்கள்னு நினைக்கும் போது பிரமிப்பாக இருக்குது ஆரம்பத்தில் இருந்து முடியிற வரைக்கும் இது தொடர்ந்து நடைபெறுறதுக்கு இறைவன் அருள்தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதனால் ஸ்ரீ ராமபிரான் பாதங்கள்லேயும் அன்னை சீதாதேவி பாதங்கள்லேயும் ஆஞ்சநேயரோட பாதங்கள்லேயும் என்னோட நன்றியை சமர்ப்பிச்சுக்கிறேன் அவங்களோட அருளை தொடர்ந்து வேண்டி என் நன்றிகளை சமர்ப்பிச்சுக்கிறேன் இந்த தருணத்தில் நான் நன்றி கூற வேண்டிய இன்னொருத்தரும் இருக்கார் அவர் வேற யாரும் இல்லை என்னோடய அப்பா அதான் வருது தாத்தா ஆரம்பத்தில் நொய் நொய்னு அவரை வந்து நான் அரிச்செடுத்து இந்த தொடரை எழுத வச்சாலும் வார வாரம் தொடர்ந்து எழுதி கொடுத்த அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள் இந்த தொடர் அவர் இல்லனா நடந்திருக்க வாய்ப்பே இல்ல சரி தொண்ணூத்தொம்பது வாரங்கள் முடிஞ்சிருச்சு அடுத்தது என்ன அப்படின்னு யோசிச்சா அதை விட பிரமிப்பாக இருக்குது நூறாவது வாரம் வால்மீகி ராமாயணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வர உங்களோட குரல் பதிவுகளை பதிவு பண்ணணுன்ற ஆசை இருக்குது இதை கேட்டுட்டு வர குழந்தைகளோ பெற்றோர்களோ தாத்தா பாட்டிகளோ யாராக இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஒரு ஒலிப்பதிவை அனுப்புங்க அதை எல்லாத்தையும் இணைச்சி நூறாவது அத்தியாயமாக வால்மீகி ராமாயண தொடரோட முடிவாக நாங்கள் பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறோம் நீங்கள் அனுப்ப வேண்டிய எண் நைன் ஒன் செவன் சிக்ஸ் ஃபைவ் எயிட் த்ரீ சிக்ஸ் ஒன் எயிட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த நம்பரை ஆட் பண்ணுறோம் கண்டிப்பாக தொடர்ந்து கேட்டுட்டு வர எல்லாரும் உங்களோட குரல் பதிவுகளை எங்களுக்கு அனுப்பிவிடுங்க சரி இன்னி கதைக்கு போகலாமா குழந்தைங்களா போன பகுதியில் தேவர்கள் அகஸ்திய முனிவரை பார்க்க போன போது ராமரும் பின்னாடியே புஷ்பக விமானத்தில் போனதை பற்றி சொன்னோம் முதல்ல தேவர்கள் போய் அகஸ்திய முனிவரை பார்த்தாங்க முனிவர் அவங்கள ரொம்ப மரியாதையாக வரவேற்று அவங்கள வணங்கினார் அவங்களும் அவர்கிட்ட நலம் விசாரிச்சுட்டு கிளம்பிட்டாங்க அப்புறம் ராமர் புஷ்பக விமானத்திலிருந்து இறங்கி அகஸ்திய கிட்ட போறாரு முனிவருக்கு ராமர் வந்திருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷம் அவருக்கு உபச்சாரம் பண்ணி தங்க்கிட்ட உட்கார வச்சுக்கிட்டு ராமா எனக்கே உன்னை பார்க்கணும்னு தோணிகிட்டு இருந்துச்சு நீயே வந்துட்ட உன்னை பார்க்கறதுல எனக்கு ஏன் இவ்வளவு சந்தோஷம் தெரியுமா நீ சாக்ஷாத் மகாவிஷ்ணுவே இல்லையா எல்லா உலகங்களும் உனக்குள்ள குடியிருக்கு நீ தான் பரம புருஷன் சகல ஜீவராசிகளுக்கும் பகவான் நீதான் உனக்கு சமர்ப்பிக்கணும்னு நான் என்கிட்ட தேவ சிற்பி உண்டாக்கின ரொம்ப அபூர்வமான இந்த தங்க மாலையை வச்சுருக்கேன் அதை உனக்கு சமர்ப்பிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னார் ராமர் முதல்ல அதை வாங்கிக்க தயங்கினாலும் அப்புறம் முனிவர் வற்புறுத்துறதுனால ஏற்றுக்கிட்டார் முனிவரோட ஆசைப்படி ராமர் அன்னைக்கு ராத்திரி அவர் கூடவே தங்கினார் அந்த நகை எப்படி அகஸ்தியர்கிட்ட வந்ததுன்னு ராமர் கேட்க அந்த நகையோட பின்னணியை பத்தி அகஸ்தியர் ராமருக்கு ஒரு கதையா எடுத்து சொன்னார் தொடர்ந்து தன்னோட வாழ்க்கை சரித்திரத்தையும் அகஸ்தியர் ராமர் கிட்ட சொன்னார் குழந்தைங்களா அந்த கதைகள் எல்லாம் உங்களுக்கு அவ்வளோ சுவாரஸ்யப்படாதுங்கிறதுனால நான் அதையெல்லாம் இங்க சொல்ல போகிறதில்ல சரியா அடுத்த நாள் ராமர் அகஸ்திய முனிவர்கிட்ட பிரியா விடை வாங்கிக்கிட்டு மறுபடியும் அயோத்திக்கு வந்து சேர்ந்தார் வந்ததும் பரதனையும் லக்ஷ்மணனையும் கூப்பிட்டு அனுப்பி எனக்கு ஒரு ராஜசூயையாகும் பண்ணலான்னு தோணுது பல ராஜாக்களும் தேவர்களும் அதை பண்ணி பெரிய பராக்கிரமசாலிகளாக ஆனாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் அதான் உங்ககிட்ட ஆலோசனை கேக்குறேன் அப்படின்னாரு அப்போ பரதன் கை கூப்பிக்கிட்டே சொல்கிறான் ராமா சாமானியமான ராஜாக்கள் தங்களுக்கு ஆட்சி அதிகாரம் மண்ணாசை பெயர் புகழ் எல்லாம் வரத்துக்காக ராஜசூய பண்ணுவாங்க ஆனால் நீ என்ன சாதாரண ராஜாவா இந்த பரதகண்டத்தில் இருக்கிற ராஜாக்கள் எல்லாருமே உன்னை மதிக்கிறாங்க கொண்டாடுறாங்க நாட்டு மக்கள் உன் பேரில் கொண்டிருக்கிற பிரியமும் மரியாதையும் சாமானியம் சாமானியமில்லை உன்னோட பேர் புகழெல்லாம் எல்லா திக்கிலையும் பரவி இருக்கு நிலைமை இப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்கு ராஜசூய ஆகும் அதெல்லாம் வீணாக அரசர்கள் சண்டை போட்டு அழிஞ்சு போகிறதுக்கு தான் காரணமாகும் எதுக்கு இதெல்லாம் அவசியமா என்ன குழந்தைங்களா அதை கேட்டதும் ராமர் என்ன சொல்லியிருப்பார்னு நினைக்கிறீங்க ம் ராமர் என்ன ராவணனா தனக்கு யாராவது புத்தி சொன்னால் கோவத்தில் எழுந்து குதிக்கிறதுக்கு ராமர் என்ன சொன்னார் தெரியுமா வரதா நீ சொன்னதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த பூமியை காப்பாற்றுறதுக்கு நீ உன் மனசில் சரீனுப்பட்டதை தயங்காமல் சொன்ன ரொம்ப நல்லது உன் அறிவுரையை ஏற்றுக்கிறேன் நான் ராஜசூயை யாகம் பண்ண போகிறதில்ல மக்களுக்கு துன்பம் தரப்போகிற எதையும் அறிவு இருக்கிறவங்க செய்யக்கூடாது இந்த விஷயத்துல ஒரு சின்ன பையன் புத்தி சொன்னாலும் அதை கேட்டுக்கணும் அப்படின்னு சொன்னார் குழந்தைங்களா ராமரையே எல்லாரும் கொண்டாடி பூஜிக்கிறாங்கன்னு தெரியுதா இப்பேற்பட்ட உயர்ந்த குணம் இருந்ததுனால தான் அடுத்தது லக்ஷ்மணன் எழுந்து அண்ணா நீங்க அஸ்வமேத யாகம் தான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த யாகம் பாவங்களை போக்கக்கூடியது தூய்மை அளிக்கக்கூடியது அதை செஞ்சதால பாவங்கள் நீங்கி நல்லது நடந்த கதைகள் புராணங்கள்ல சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்ட ஒரு கதையை ராமர் கிட்ட சொன்னா லக்ஷ்மணன் ராமரும் அஸ்வமேத யாகம் பண்றதால என்ன நன்மைன்னு தனக்கு தெரிஞ்ச ஒரு புராண கதையை லக்ஷ்மணனுக்கும் பரதனுக்கும் சொல்றாரு அப்புறம் சரி அஸ்வமேத யாகமே பண்ணிடலாம்னு தீர்மானிச்சு அதுக்கு வேண்டியதை செய்ய வசிஷ்டர் வாமதேவர் முதலான ரிஷிகள் கிட்ட சொல்லி ஏற்பாடுகள் பண்ண சொல்றாரு குழந்தைங்களா இந்த ராமாயண பகுதியோட தொடக்கத்துல தனக்கு பிள்ளை வரம் வேண்டி தசரத மன்னர் அஸ்வமேத யாகம் பண்ணினதை பற்றியும் அந்த யாகத்து போது ஒரு குதிரையை பூஜை பண்ணி அதை நாடு நாடாக சுற்ற விடுவாங்கன்னு அதை எந்த அரசராவது பிடிச்சி வச்சுக்கிட்டா என்ன ஆகும்னோ நிறைய விவரம் எல்லாம் சொல்லியிருந்தேன் உங்களில் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது பரவாயில்ல ஞாபகம் வரலனா இந்த தொடரோட மூணாவது அத்தியாயத்தை இன்னொரு தடவை வேணுன்னா போய் கேளுங்க சரியா இப்படி ராமர் அஸ்வமேத யாகம் பண்ண தீர்மானித்ததும் ஒரு கருப்பு நிற யாக குதிரையை தயார் பண்ணி அதை விட்டாங்க அதுக்கு பாதுகாப்பாக ஒரு படையோட லக்ஷ்மணனும் பின்னாலேயே போனான் அதுவும் பல அண்டை நாடுகளையெல்லாம் சுற்றிட்டு போது யாரும் அதை பிடிக்க முன் முன்வரலை ராமர் நடத்தின அஸ்வமேத யாகத்துக்கு இலங்கையிலிருந்து விபீஷணன் தன்னோட ராட்சச படைத்தலைவர்களோடையும் கிஷ்கிந்தையிலேருந்து சுக்ரீவன் தம் வானர படைத்தலைவர்களோடும் வந்திருந்தாங்க அவங்களையெல்லாம் வசதியாக தங்க வச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டான் பரதன் எல்லா அண்டை நாட்டு அரசர்களும் பரிசு பொருட்களோட வந்து யாகத்துல கலந்துக்கிட்டாங்க அவங்களுக்கு ராமரும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை கொடுத்தார் ஏராளமான ஏழை மக்களுக்கும் பிராமணர்களுக்கும் கேட்க கேட்க குறைவில்லாமல் பொற்காசுகளும் தங்க ஆபரணங்களும் ஆடைகளும் பசுக்களும் தாராளமாக தானமாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க இப்படி இதுவரைக்கும் இப்படி ஒரு அஸ்வமேத யாகம் நடந்ததே இல்லைன்னு எல்லா தரப்பு மக்களும் பாராட்டுற மாதிரி ரொம்ப சிறப்பா அந்த யாகம் நடந்தது அந்த யாகத்துக்கு வால்மீகி முனிவரும் தான் கூட லவ குச்சர்களையும் கூட்டிக்கிட்டு வந்து அவர் லவ குச்சர்கள் கிட்ட அவர்ச்சர்கள் பல ராஜாக்களும் செல்வந்தர்களும் வியாபாரிகளும் மெத்தப்படிச்ச பண்டிதர்களும் சங்கீத வித்வான்களும் கவிஞர்களும் மேதைகளும் கூடி கூடியிருக்காங்க அவங்க இருக்கிற அரங்கத்தில் நீங்க ரெண்டு பேரும் ராமாயண கதையோட முதல் இருபது சர்க்கங்களை நல்ல இசையோடையும் தாளத்தோடையும் பாடி எல்லாரையும் மகிழ்விக்கணும் உங்களோட திறமையை பார்த்து எல்லாரும் பொன்னையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்க முன் வருவாங்க ஆனால் நீங்க அதுக்கெல்லாம் மயங்கிடக்கூடாது கனிகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்டுக்கிட்டு தவ வாழ்க்கை வாழற நம்மள மாதிரி முனிவர்களுக்கு பொண்ணும் பொருளும் எதுக்கு நீங்க யாருன்னு ராமர் கேட்டா வால்மீகி முனிவரோட சீடர்கள்னு சொல்லுங்க அது போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு அவங்களும் சபையில போய் ராமகாவியத்தை பாட ஆரம்பிக்கிறாங்க சபையில ராமரும் இருக்காரு அவங்க பாடின முதல் இருபது சர்க்கங்களை கேட்டு சபையோர் எல்லாரும் அசந்து போயிட்டாங்க பாட்டில் என்ன ஒரு அழகு கவி நயம் அழகான சந்தம் இசைன்னு வியந்து போகிறாங்க அடடா இந்த பிள்ளைங்களுக்கு என்ன ஒரு தேஜஸ் பார்த்தீங்களா பார்த்தா அச்சு அசல் ராமரோட ஜாடையாக வேற இருக்காங்க இவங்க மட்டும் ரிஷி புத்திரர்களாக இந்த எளிய மர உரிய ஆடு அணிஞ்சு தலையில் ஜடாமுடி கட்டியிருக்கலனா ராமருக்கும் இவங்களுக்கும் தோற்றத்தில் வித்தியாசமே இருக்காது அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க அவங்க பாடினதை கேட்டு அசந்து போன ராமர் லக்ஷ்மணா இவங்க ரெண்டு பேருக்கும் பதினெட்டாயிரம் பொற்காசுகள் சன்மானமாக கொடு அப்புறம் அவங்க ஆசைப்படுறதையெல்லாம் கொடு அப்படின்னு சொல்றாரு அதை கேட்ட லவ குச்சர்கள் மன்னா நாங்க பழங்களையும் கிழங்குகளையும் உண்டு காட்டில் எளிமையா வாழறவங்க எங்களுக்கு எதுக்கு பொண்ணும் பரிசும் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க ராமர் ஆச்சரியத்தோட குழந்தைங்களா நீங்க யாரு நீங்க பாடின கதைக்கு ஆதாரம் என்ன எந்த முனிவர் இத்தனை அருமையா இதை இயற்றியது அப்படின்னு கேட்டாரு மன்னா இந்த காவியத்தை இயற்றினவர் வால்மீகி முனிவர் இது முழுக்க உங்களோட முழு சரித்திரத்தையும் கொண்டது மொத்தம் ஆறு காண்டங்கள் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள் இதில் இருக்கு அந்த வால்மீகி முனிவர் தான் எங்கள் குரு அவர் இந்த யாகத்தில் கலந்துக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கார் அவர் கூட நாங்களும் வந்தோம் அரசே நீங்கள் இந்த முழு ராமாயணத்தையும் உங்கள் ஓய்வு நேரத்தில் உங்கள் சகோதரர்களோட சேர்ந்து கேட்க விரும்பினா நாங்கள் பாட தயாராக இருக்கோம் அப்படின்னாங்க அப்படியே ஆகட்டும் நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார் ராமர் லவகுச்சர்கள் உடனே அங்கிருந்து கிளம்பி வால்மீகி முனிவர் தங்கியிருக்கிற இடத்துக்கு திரும்பி வந்து நடந்ததை சொன்னாங்க அப்படியே அடுத்த சில நாட்கள் தொடர்ந்து ராமருக்கும் மற்ற விருந்தினர்களுக்கும் ராமாயணத்தோட முழு கதையை பாடி காட்டுறாங்க அப்போதான் ராமருக்கு லவ குச்சர்கள் சீத்தைக்கு பிறந்த குழந்தைகள்னு தெரிய வருது அவர் உடனே தன்னோட தூதர்களை கூப்பிட்டு நீங்கள் உடனே போய் வால்மீகி முனிவரை சந்தித்து பேசுங்க அவர் எந்த நோக்கத்தோடு இங்கே வந்திருக்காருன்னு தெரிவிக்கட்டும் காட்டில் சீத்தை தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்தவளா இருந்தானா அவ வால்மீகி முனிவரோட அனுமதியோட இந்த ராஜசபையில் வந்து தான் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்ததை நிரூபிக்கட்டும் சத்தியம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பினார் செய்தியை கேட்ட வால்மீகி முனிவர் சீத்தை தன் கணவனோட பேச்சை கேட்டு நடக்கிறவ அதனால மன்னர் விருப்பப்பட்டபடியே நடக்கும் அப்படின்னு ராமருக்கு பதில் சொல்லி அனுப்பினார் அதை கேட்டு ராமருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு அவர் சபையில் இருந்தவங்க கிட்ட சொன்னாரு நாளைக்கு சபை இங்கே கூடட்டும் எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் மன்னர்களும் மற்றவர்களும் இதில் வந்து கலந்துக்கலாம் சீத்தை நாளைக்கு இங்கே வந்து தன்னோட தூய்மையை நிரூபிப்பா அப்படின்னு சொன்னார் அதை கேட்டு சபையில் இருந்த எல்லாருக்குமே சந்தோஷம் குழந்தைங்களா அடுத்து என்னாச்சு சீத்தை ராஜசபைக்கு வால்மீகி முனிவரோட வருவாளா அது அடுத்த வாரம் கேட்கறதுக்கு முன்னாடி உங்களில் சில பேர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்க ஆவலாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது அதை இப்போ கேட்டுடலாமா குழந்தைங்களா நீங்கள் ஒருவேளை அந்த காலத்தில் வந்த லவ குச்சா சினிமாவை பார்த்தோ இல்லை உங்கள் பாட்டி தாத்தாக்கள் அதை பற்றி இருந்து சொன்ன கதையை வச்சுக்கிட்டோ ஒரு முக்கியமான சந்தேகத்தை எழுப்ப நியாயம் இருக்குது அந்த கதைப்படி ராமர் யாக குதிரையை நாடு நாடாக அனுப்பி வச்சப்போ காட்டு வழியாக போன அதை லவ குச்சர்கள் கட்டி போட்டுட்டாங்கன்னும் அவங்க குதிரையோட காவலாக வந்த லக்ஷ்மணனையும் படை வீரர்களையும் அவங்களோட வில் ஆற்றலால் போரிட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னும் வரும் அப்புறம் வேற வழி இல்லாமல் ராமரே போருக்கு வருவாரன்னு லவகுச்சர்கள் ராமரோடவே போர் பண்ண தயாராகிடுவாங்கன்னு அப்போது சீத்தை அதை தடுக்க ஓடி வருவான்னும் அப்போதான் ராமரும் சீத்தையும் திரும்ப பார்த்துப்பாங்கன்னும் வரும் குழந்தைங்களா இதெல்லாம் வேறு ராமாயண கதைகள்லையோ இல்லை செவி வழி கதைகள்லையோ கேட்க சுவாரஸ்யமாக இருந்தாலும் வால்மீகி ராமாயணத்தில் அப்படி எதுவும் வரல சரிதானே அடுத்த வாரம் சந்திக்கிற வரைக்கும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க